வணக்கம் மக்களே. லாஸ்ட் வீக் இந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இழந்த பழம் இது. ஒரே ஒரு காய் கீழே வந்துருந்தது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த செடியில் நல்ல பூ இருந்தது, காயெல்லாம் நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல ஒரு அறுவடை ஒரு பார்க்கலான்னா. ஆனால் இந்த செடியோட நிலைமை என்னன்னு சொல்லி இப்போ பாருங்கள், அப்படியே எல்லாமே மாறிடுச்சு. நல்லா பூ பிஞ்சு அத்தனையுமே வந்து வீணாக போயிடுச்சு. ஏன் அப்படின்னா, ஒரே ஒரு காற்று ஒன்று அடித்தது. அந்த காற்றுல இந்த செடி வந்து ஒட்டு செடி இது. அந்த ஒட்டு கட்டின இடத்துல வந்து அவங்க ரொம்ப டைட்டாக போட்டு கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல தண்டு சரியாக வளரல. அந்த வளராதனால செடி கொஞ்சம் பெருசாக வந்து அந்த பிஞ்சு வச்சு காயெல்லாம் வச்ச உடனே வெயிட்டு அதிகமாகிடுச்சு வேறு. நான் க சப்போர்ட்டுக்கு ஒரு குச்சி வச்சு தான் கட்டியிருந்தேன். ஆனால் காற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தனால அது தாங்க முடியல. நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் மாடி தோட்டம் போய் பார்த்தேன். பார்த்தேன்னா எனக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்காக இருந்தது. அவ்வளோ பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருந்த அந்த செடியோட நிலைமை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுதாங்க மனுஷனோட வாழ்க்கை. எந்த நேரத்தில் எப்படி மாறும் சொல்ல முடியாது. நம்ம ஒரு எதிர்பார்ப்பில் இருப்போம். ஆனால் இயற்கை அது என்ன கொடுக்குதோ அது தாங்க நம்ம வாங்கிக்க முடியும். ஒன்றில் ஒரு சின்ன அந்த ஒட்டு கட்டினது தான். அந்த ஒட்டு கட்டின இடம் சரியாக இல்லை, அதனால் காற்றுக்கு அந்த இடம் உடஞ்சிருச்சு. நீ நர்சரியில் யார் வாங்கினீங்களா செடி வாங்கினாலும் அந்த ஒட்டு கட்டின இடம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி தண்டு கொஞ்சம் தடியாக தான் வாங்கிக்கோங்க. எனக்கு இது வந்து ஒரு வருஷம் செடி. எனக்கு செடி வாங்குறப்போ ரொம்ப மெலிசாக தான் கொடுத்தாங்க. நீங்கள் வாங்குறப்போ கொஞ்சம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா என்னை போல் மனசு ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும். பரவாயில்ல, இதுவும் கடந்து போவோம். இது இல்லைன்னா இன்னொரு செடி. இல்லை நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம இதுதான் விவசாயியோட நிலைமை. இயற்கை என்ன கொடுக்குதோ அதை வாங்கிக்கும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.